மிகவும் நான் மிகவும் பாவப்படுகிறேன் உங்களை பார்த்து. ஏனென்றால் இந்த கடும் வெயிலில் அலைந்து
தலைவா சன் டிவி உட்காருவா.
காத்துக் கொண்டிருந்து செய்திகளை சேகரிக்கும் உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது.
அவன் தான் எடுக்கிறான், அவனும் எடுக்கிறான்.
இங்கே
சுதாகர் மைக் ரொட்டேட்.
இப்ப நான் சொல்வதற்கு முக்கியமான செய்திகள் ஏதுமில்லை. அது மட்டுமில்லை, நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு
ரமேஷ் அண்ணா மைக் டவுன் பண்ணு.
கொஞ்சம் டேக் பண்ண தலைவா.
விரைவில் வரும். அந்த நாளுக்காக நீங்களும் நானும் காத்திருக்கலாம்.
அப்படியே அண்ணா, அப்படியே அண்ணா.
அது இன்னும் ஒரு வழக்கமாக வியாழக்கிழமை ஊடக நண்பர்களை, அதை உங்களைத்தான்
ஆமாண்ணா ஆமாண்ணா
நீனே ரெடி பண்ணலாம்.
நான் தோட்டத்திலே சந்திப்பது வழக்கம். ஒவ்வொரு இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வியாழக்கிழமை சந்தித்திருக்கிறேன் தைலாபுரம் தோட்டத்திலே. நீங்க எங்க போனாலும் துரத்துறீங்க, எங்க போனாலும் துரத்துறீங்க.
நான் பேண்ட்
அண்ணா அப்படியே அப்படியே ஸ்டெடியாக வச்சுக்கண்ணா கேமரா
அதனால
நான் சத்யம் டிவி கை வருதுண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. தலைவா பிரவீன் பிரவீனா கேமரா உள்ள வருது.
அல்ல, இன்னொரு செய்தி, இந்த வயசு அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ கொஞ்சம்
அரசியலுக்கு வயசு கிடையாது. கலைஞர் தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும், தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு தெரியல, அவர் வயது கிடையாது. சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர். உலக அளவில் பார்க்கும்போது
அண்ணா என் தலை ரொம்ப வலிக்குதுண்ணா.
மகாவீர், அதாவது மலேசியாவுடைய பிரதமராக மகாவீர்
அண்ணா கேமராமேன் அண்ணா, என் தலை கொஞ்சம் ஏற்றுங்கண்ணா, வலிக்குதுண்ணா, ரொம்ப வலிக்குதுண்ணா.
அவன் தான் வந்தேன். அந்த சந்தோஷ் தள்ளி
தொண்ணூத்தி ரெண்டு வயசு,
என் ஷோல்டர் மேலே வச்சுக்கண்ணா கையை.
நான் தள்ளி உள்ளடாமா, நான் தெரிய மாட்டேங்குது.
தொண்ணூத்தி ரெண்டு வயசுல
போயிட்டு
ஆ
ஏய் ஏய் பிரவீன்
ஃபர்ஸ்ட் வாட்டி என்ன தள்ளி
the
குட்டி.
விட்டு நிக்கிற, அடுத்த வாட்டி
oldest elected
ஏய் நான் ஏன் நான்
நான் பார்க்க மாட்டேன்.
head of government
ஏன் தள்ளி விட்டேன்?
ஓ விஜய் விஜய் தொட்டாதியா விஜய்.
உங்களை யாரையுமே பார்க்க மாட்டேன்.
அதுதான் மகாவீர்.
யோ
சத்தியமா பண்ணுவோம் பாரு, முன்னாடி வந்து நிற்பேன் எல்லாமே.
அதனால தொண்ணூத்தி ரெண்டு வயசு, அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் பிரைம் மினிஸ்டர்.
நான் வந்து உன்னை தள்ளவே இல்லை. நீ என் பக்கத்துல இல்லவே இல்லை. நீ பக்கத்துல அவன்கிட்ட தானே நின்ற, அவன் தான் உன்னை தள்ளி.
தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இருந்தார்.
கேட்கலாம், ஹெட்ஃபோன் போடுங்க. நீ தான் ரெண்டு யூனிட் போட்டிருக்கல, பேசுறாங்க.
குட்டி குட்டி கொஞ்சம் பின்னாடி வந்து ஜூம் போயிடு குட்டி.
அதனால வயசு ஒரு
ஓகே.
it is
ரெண்டு ரெண்டு யூனிட் போட்டிருக்கல.
உள்ள உள்ள வருது. ஆ இப்போதைக்கு ஓகே, அப்படியே உள்ள வந்துடுறேன்.
only a number, is only a number. அதனால
நான் வந்து எங்கேயோ நினைக்கிறேன், என்ன தள்ளி விட்டான்றேன்.
உங்களுக்கு என்ன செய்தி, நல்ல செய்தி வரும், விரைவில் வரும்.
சசி, அடுத்த வாட்டி நான் பார்க்க மாட்டேன் சசி, முறை
ஆனா எங்கிருந்து வருமா, தோட்டத்துல இருந்து வருமானது தெரியாது.
அந்த டேய், நான் தள்ளி
எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
உங்களுடைய நீண்ட கால நண்பர் குருமூர்த்தி அவர்களை சென்னை வந்திருக்கீங்க, சென்னையில எதுவும் சந்திச்சீங்களா? ஏதாவது சொன்னாரா? ஏதாவது பேசுனீங்களா?
தலை டவுன்.
சென்னையில சந்திச்சீங்களா? சென்னையில சந்திச்சீங்களா?
தைலாபுரம் தோட்டத்துல
தைலாபுரத்துக்கு வந்தாரு, அங்கேயும் சந்திச்சோம், அங்கேயும் வந்தாரு, இங்கேயும் சந்திச்சோம்.
நிபந்தனை மீண்டும் கட்சியில இணைய வாய்ப்பு இருக்கா?
முகுந்தன் மீண்டும் கட்சியில இணைய வாய்ப்பு இருக்கா? எதனா பேசுனீங்களா?
வாய்ப்பு இருக்குது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. யா- யாருக்கு எப்பொழுது வாய்ப்பு வரும்னு சொல்ல முடியாது.
அதுதான் நான் யாரும் கேமரா அவசியம் சார்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
வாய்ப்பு அவருக்கு வரும்.
இல்ல, முகுந்தனை.